நுண்ணுயிர் பாசன திட்டத்தில் சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியம் வழங்கப்படும். அமைச்சர் MRK Panneerselvam அறிவிப்பு. நுண்ணுயிர் பாசன திட்டத்தில் சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியம் வழங்கப்படும் என அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். மேலும் இதர விவசாயிகளுக்கு 75% மானியம் வழங்கப்படும். தக்காளி, மா, பலா உள்ளிட்டவைகள் சாகுபடி மதிப்பு திட்டங்களுக்கு 1.5 லட்சம் வரை மானியம் வழங்கப்படும். வேளாண் சார்ந்த கடன்களுக்கு வட்டி மானியம் மற்றும் வட்டி உதவித்தொகை 3002 கோடி வழங்கப்பட்டுள்ளது என MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வேளாண் பட்ஜெட்டை அமைச்சர் MRK Panneerselvam தாக்கல் செய்தார். உணவு உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அறிவித்துள்ளார். உழவர்களின் வாழ்வாதாரம், வருமானத்தை அதிகரிப்பதே அரசின் நோக்கம் என்று தெரிவித்துள்ளார். 58,000 ஏக்கர் தரிசு நிலங்கள் விளைநிலங்களாக மாற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் 70,000 விவசாயிகளுக்கு நெல் விதைகள் விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். 482 கோடியில் குறுவை சாகுபடி திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 19.51 லட்சம் விவசாயிகள் பயன்பெற்றிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் மண்ணுயிர் காப்போம் திட்டத்தில் இதுவரை 21.35 லட்சம் விவசாயிகள் பயன்பெற்றிருப்பதாகவும் கூறி வருகிறார். மேலும் 482 கோடி ரூபாயில் குறுவை சாகுபடி திட்டம் மேற்கொள்ளப்படும் என்றும் 2025-26ஆம் ஆண்டில் 12.48 லட்சம் ஏக்கரில் குறுவை நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இளைஞர்களை வேளாண்மை துறையில் தொழில் முனைவோராக்க 4.56 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.